உபி உன்னாவ் மற்றொரு உயிர் ப ப பறிபோயுள்ளது. உபி மாநிலம் உன்னாவ் என்ற இடத்தில் தனது ஆட்டோவுக்கு ஹோலி வண்ணம் அடிக்க மறுத்ததால் முஸ்லீம் ஆட்டோ டிரைவர் ஷரீஃப் உயிரிழந்தார். இறந்த ஷரீஃபின் மகள் தனது தந்தையை தாக்கி இழுத்து அடித்து பணம் பறித்ததாகவும் வண்ணம் பூசப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஹோலி வண்ணத்திலிருந்து தப்பிக்க ஷரீஃப் ஓடியதாகவும் இதன்போது அவர் தவறி விழுந்து இறந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். தற்போது அனைத்து கோணங்களிலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த ஆள் நோன்பு வச்சுட்ருக்கிறாப்புல, நோன்பு வச்சுட்ருக்கிற ஆளை போய் நிறுத்தி உன் வண்டிக்கு நாங்கள் வந்து வண்ணம் பூசணும். அவர் வந்து ஏழைகள், இது வண்ணம் பூசினா அதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், அதை வந்து திரும்பவும் ரீபெயிண்ட் அடிக்கணும், அதெல்லாம் மறுத்துருக்குறாங்க. ஆனாலும் அவன் விடாமல் அவன் அந்த ஆளை கீழே தள்ளி ஓட விட்ருக்குறாங்க. ஓட விட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. இந்த அவரோட வயசுக்கு நோன்பு வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய ச சிரமத்தை கொடுக்குறானுங்க பார்த்தீங்களா?
तक गए वहाँ पे लोगों ने जबरदस्ती करी, बदतमीजी करी, उनके ऊपर रंग डाला। जब उन्होंने मना किया तो उनको खींचा गया, मारा गया, जबरदस्ती उनके साथ बदतमीजी करी गई, उनको धक्का दिया गया, उनके पर्स छीन लिया गया, उनके पर्स में पाँच हजार रुपए थे वो सब निकाल लिया गया, उनके ऊपर रंग डाला गया, उनको बेहोश कर दिया गया।
हम्म।
आज वो इस हाल में है। हम पांच बहनें हैं, हमारा छोटा भाई है।
अच्छा, कहाँ गए थे, किस काम से निकले थे?
बाहर किसी काम से गए हुए थे वो सुबह के टाइम ग्यारह बजे।
क्या मारपीट भी हुई उनके साथ, कोई निशान वगैरह मिला?
जी हाँ, मारपीट हुई, उनको मारा गया, उनको खींचा गया, उनके साथ बदतमीजी करी गई।
हाँ, वो जा रहे थे चचा ऑटो से, तो रंग चल रहा था, तो उन्होंने सोचा कि हम उतर जाएं और मना कर दें कि रंग न डालो।
हम्म।
उन्होंने उतर के मना किया कि रंग न डालो, ऑटो वाला रुका रहा। फिर वो लोग बदतमीजी करने लगे, गालियां बकने लगे, रंग बच्चे डालते रहे। हम गए बीच बचाव कराने लगे, हमने कहा चचा का रंग रंग न डालो भाई, वो जब मना कर रहे हो मना कर रहे हैं तुम रंग डाल रहे हो, लेकिन वो माने नहीं।
हम्म।
खैर हम हमने चचा को कहा चलो अच्छा जाओ बैठो ऑटो पे जाओ, ये वो त्योहार है।
கரெக்டாக ஆட்களுடைய பேர், அடித்த ஆட்களுடைய பேருன்னு சொல்கிறார்.
हम वापस आ गए। फिर वो बैठ गए जब ऑटो पे, तो उन्होंने दौड़ा लिया उनको और तिराहे पे ट्रांसफार्मर के पास खींच के ऑटो से उनको थप्पड़ों से मारने लगे और कलर डालते रहे, बच्चे कलर डालते रहे और वो थप्पड़ों से मारते रहे।
கிஷன், கிஷனோட சகோதரன் ராஜ்பால் மகன் ராம்பால், இவங்க தான் என்னுடைய சகோதரனை பிடிச்சி அடித்து கொலை பண்ணது அப்படிங்கிறாங்க.
बताइए, ये कौन लोग थे? एक किशन था, किशन का भाई था, किशन के भाई का नाम नहीं मालूम, और रामपाल, रामपाल का लड़का था, राज राजपाल का बेटा रामपाल था,
அதாவது நோன்பு வச்சுக்கிட்டு ஒரு ஏழை தொழிலாளி, இவனுங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா தண்ணியை போட்டுட்டு
किस बिरादरी के हैं?
समझे आप?
பிஜேபி கொடுக்குற பணத்தை வச்சுக்கிட்டு ரகலை பண்ணுவானுங்க.
क्या चाहते हैं आप, क्या कार्रवाई क्या चाहते हैं?
ஏண்டா நாய்க்களா, நோன்பு வச்சுருக்கிற ஒருத்தனை போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே,
हम ये चाहते हैं कि उनको सबको जेल हो जाए।
उन्नाव के सदर कोतवाली क्षेत्र।
கொஞ்சம் கூட ஒரு மன நிம்மதி நிம்மதியாக உங்களுக்கெல்லாம் வா வாழ்வு வரும்னு நினைக்கிறீங்க?
அந்த வயசானவர் அவங்க ரிலேஷன் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த இது எத்தனையோ வருடங்கள் ஹோலி வந்திருக்குது, இந்த மாதிரி ஹோலி வந்து நாங்கள் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல, இப்படிப்பட்ட அராஜகங்கள் நிறைந்த ஹோலியை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல அப்படிங்கிறாரு இந்த பெரியவர்.
मौलाना साहब, पुलिस परिवार के साथ आप लोगों की बातचीत हुई है, क्या कुछ बातचीत हुई?
देखिए, उन्नाव की तारीख में ये पहली बार ऐसा वाकया पेश आया। होली हमेशा आती है, हर साल आती है, लेकिन बड़े दुख की बात है कि ये पहला वाकया हुआ कि होली के मौके पर मोहम्मद शरीफ साहब का इंतकाल हुआ। प्रशासन से हमारी गुफ्तगू हुई और प्रशासन से ने मुकम्मल भरोसा दिलाया है कि जो इसका दोषी है हम उसको ज़रूर गिरफ्तार करेंगे और सख्त से सख्त कार्रवाई करेंगे। तो प्रशासन ने ये प्रयास कर रहे हैं और प्रशासन ने इसके लिए टीम लगा दी है उसको गिरफ्तार करने।
இப்போ ஒரு உயிர் போயிருக்குது, அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரம் இப்போ இல்லாமல் இருக்குது.
परिवार से क्या बात हुई?
ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை பார்க்கக்கூடிய அந்த ஏழை தொழிலாளியோட வருங்காலத்துக்கு யோகி ஆதித்யநாத் என்ன பதில் வச்சிருக்கிறார்?
परिवार से बात हुई है, परिवार कह रहे हैं कि अभी हम कुछ, चूंकि वो उसमें है, गम में है, तो इसलिए वो कोई बयान देने के लिए वो तैयार नहीं।
एप्लीकेशन दी जा रही क्या?
अभी वो कुछ बात की बात है, अभी उनका कहना मतलब है कि अभी तो उसको गिरफ्तार किया
சாராயத்தை அடிச்சுட்டு
क्या घटनाक्रम हुआ है, कोई जानकारी है आप?
குட்காவை போட்டுக்கிட்டு
है।
घटनाक्रम क्या हुआ है, आपको कोई जानकारी है?
ஹோலிங்கிற பே பேரில் ஒரு இடத்துல நான் பார்க்குறேன், சாக்கடை தண்ணி இருக்குல்ல, அதை ஹோலி அவங்க பவுடர் எடுக்காமல் சாக்கடை தண்ணியை கலந்து அடிக்கிறாங்க.
घटना ये है, मालूम हुआ जो हुआ कि वो कहीं गया था बाहर, एक बजे के लमसम गया था, एक बजे के बाद ही गया था और उस पर रंग डाला गया और रंग डाला जो भी आपस में तू तू में हुई हुए, उसको फिर एक ई रिक्शे पे था, उसको खींच के उसको मारा।
அந்த சாக்கடை தண்ணியில் எவ்வளோ சில நேரங்களில் ம திறந்த இடத்துல மலம் கழிக்கிறதெல்லாம் உண்டு.
और अब कितना मारा, कैसे मारा, मौके पर हम लोग तो थे नहीं, बहरहाल उसका इंतकाल हो गया।
அந்த இதெல்லாம் அந்த சாக்கடையில் தான் போய் இறங்கும். அந்த சாக்கடை தண்ணியை எடுத்து ஹோலின்னு சொல்லிட்டு அதை வந்து உடம்புலலாம் பூசி விட்றானுங்களே, இவனுங்கெல்லாம் வந்து என்ன என்ன ஜென்மங்கள், மனித ஜென்மங்களா மிருக ஜென்மங்களோட கேவலமானவனாக இருக்காங்க.
ठीक है।
இங்கே ஒரு இடத்துல பாருங்கள், ஒரு ஹிந்து பெண்ணு உட்கார்ந்து இருக்காப்புல, அங்கேருந்து வந்த ஒரு சங்கி வந்து நேராக வந்து கலர் பூசுகிறான். அந்த பெண்ணு விடலை, அடிக்க ஆரம்பிச்சிட்டா. இதை பாருங்க, பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சோடனே அந்த பெண்ணை சேர்ந்து அடிக்கிறான். அது ஹிந்துவாக இருந்ததுனால ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. இதே ஒரு முஸ்லீம் செஞ்சுருந்தாக்க இது பெரிய மத கலவரமாக மாறி இருக்கும். எங்கள் மத இதை வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அதை பாருங்கள். இது மாதிரி நாலு பேர் போட்டு சாத்துனாக்க இந்த நாய்ங்கெல்லாம் சரி வருவானுங்க, அது வரைக்கும் சரி வர மாட்டானுங்க. முஸ்லீம்களுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட பத்தாது. ஏன்னா அந்தளவு உடல் வலிமை உள்ளவங்க முஸ்லீம்கள். இந்த நாய்களை போட்டு அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் கும்பலாக வந்து திரும்பி வந்து தாக்குவானுங்க. பத்து பேராக வந்து த ஒரு ஒரு ஆள் அடித்ததுக்கு பத்து பேராக வந்து தாக்குவானுங்க. இப்போ இந்த குடும்பத்தில் இவரை இவரை இழந்து வாழக்கூடிய அந்த ம மக்களுக்கு என்ன பதிலை வச்சுருக்குது இந்து சமூகம்? இந்து சமூகத்தில் வாய் மூடி மௌனமாக இருக்கிறதுனால தான் இப்போ உங்களுக்கு இப்போ அந்த பெண்ணு கடைசியாக வந்து கலர் தூ தூணானே அது ஹிந்து பொண்ணு. இப்போ முஸ்லீம்கள்ட்ட தான் இருந்துக்கிட்டு இருந்தானுங்க, இப்போ ஹிந்துக்கள்கிட்டையும் வரானுங்க.
அதுலேயும் பெண்களை வந்து சம்பந்தம் சார்ந்த இடங்கள்லாம் தொட்டு அவர்களை வந்து தங்களுடைய காம களியாட்டத்தை நிறைவேற்றிக்கிறதுக்கு இது அந்த ஹோலியை வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறானுங்க. கண்ணியமான குடும்பத்தில் உள்ள பெண்கள் இதெல்லாம் அனுமதிப்பாங்களா?